இலங்கையில அதிபர் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அமைச்சரவையும் அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க விடுதலை பெற்ற 1948 இருந்து இன்று வரை நடைபெறாத ஒரு பெரிய ஒரு சிக்கல், ஒரு அதிர்ச்சி இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தியும், அதே காலகட்டத்தில் இதுவரை நடைபெறாத விதமாக வேற எந்த ஊருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பாக மதுராந்தகத்துக்கு ஒரு சிறப்பு கிடைக்க போகுது. அது என்ன? மாவீரர் நாள் நடக்கிறது மட்டும் இல்ல, அதுலயும் ஒரு கூடுதல் சிறப்பு மதுராந்தகத்துக்கு கிடைக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத பத்தியும், இதெல்லாம் நடக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் உலக தமிழர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் தம்பி தங்கைகளுக்கு ஒரு அன்பு கட்டளையும் இட்டிருக்கிறார். அது என்ன இப்படிங்கிறதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அண்மையில இலங்கையில அதிபர் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டும் நடந்து முடிஞ்சிருக்கு. இங்க இந்தியாவை போல இல்லாம அங்க கொஞ்சம் தேர்தல் நடைமுறை வேற, அதை நம்ம இன்னொரு நாள் விரிவா பார்ப்போம். இதுல என்னன்னா, அதிபரா வந்து முதல் முறையாக கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கத்திய கம்யூனிஸ்ட் கட்சியான JVP, அதை சார்ந்த அனுர குமார தசநாயக்கங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பெருவாரியான வாக்குகளை பெற்று இவர்களுடைய கட்சியான அந்த JVPங்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய கூட்டணி NPPங்கிறதே வந்து பெரிய அளவுக்கான இடங்களை வென்றிருக்கு. ஏற்கனவே மிக குறைந்த அளவு இடங்கள், 3 இடங்களோ என்னவோ இருந்த இடத்துல இன்றைக்கு அவங்க 159 இடங்களை வென்று பெரிய அளவுல இவங்களுக்கும் இரண்டாவது இடத்துக்கும் பெரிய ஒரு இடைவெளி இருக்கும் அளவுல வென்றிருக்காங்க. இவ்வளவு பெரும்பான்மையா வென்றதுக்கு காரணம் இதுவரை இல்லாத அளவு, அதாவது சிங்கள பகுதியை சேர்ந்த எந்த கட்சிக்கும் வடக்கு கிழக்கு தமிழர்கள் வாழ்ற பகுதியில வந்து பெரும்பான்மையான வாக்குகள் கிடைத்ததில்லை, இல்லை இடங்கள் கிடைத்ததில்லை. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றமாக இதே கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய கூட்டணியை சார்ந்தவர்களுக்கே நிறைய இடங்கள் கிடைச்சிருக்கு. இது ஒரு பெரிய மாற்றம். அப்ப அங்க வந்து மீண்டும் ஒரு முறை இணக்கமான சூழலுக்கு சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இனிமேல் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு எல்லாரும் எண்ணி காத்திருந்த போது இந்த அரசு அமைச்சரவையை அமைத்தது 2 நாள் முன்பு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. என்னன்னா, 1948 இலங்கை விடுதலை பெற்றதுல இருந்து அங்கிருந்த முக்கிய 2 கட்சிகள், அந்த கூட்டணிகள் அவங்க தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த ராஜபக்சே ஆட்சியா இருக்கட்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்க ஆட்சியா இருக்கட்டும், இவர்களோட ஆட்சியில இல்லாத அளவுக்கு கூட இந்த ஆட்சியில எதிர்பார்த்து வாக்களித்து இடங்களை கொடுத்த தமிழ் மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பெருத்த ஏமாற்றம் தான். ஏன்னா தமிழ் மக்களுக்கு, அதாவது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் இந்த அமைச்சரவையில கொடுக்கல. 2 இடங்கள் கொடுத்திருக்காங்க, அதுவும் தென்னிலங்கையை சார்ந்தவங்களுக்கே கொடுத்திருக்காங்க. அதை விட மோசமா இஸ்லாமியர்கள் சிங்களர்களோட ரொம்ப இணக்கமா இருந்து தமிழர்களோடவே தமிழர்களே, தங்கள் தாய்மொழி தமிழா இருந்தாலும் தமிழர்களே பகச்சுக்கிட்டு அங்க இருந்தாங்க. இப்படி இருந்த இஸ்லாமியர்களையும் முதுகில் குத்தி அவர்களுக்கு ஒரு இடத்தை கூட கொடுக்கல. இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத ஒரு பெருந்துரோகத்தை வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அரசு செஞ்சிருக்கு. இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி அமைய போது அமையுது அப்படிங்கிறத செய்தி வெளியான உடனே தான் தமிழ்நாட்டில் இருந்த கம்யூனிஸ்டுகள் அவசர அவசரமா ஒரு பாராட்டு வாழ்த்து மடலெல்லாம் அனுப்புனாங்க. இந்த வாழ்த்து அனுப்புன பிறகுதான் இது நடந்திருக்கு. இதை கண்டிச்சாங்களான்னு பாத்தீங்கன்னா வாயவே திறக்கல. ஒரு அடிப்படை, அது ஒரு நாடு, அந்த நாட்டில் 2 தேசங்கள் குறிப்பா வாழ்றாங்க. இனமா பார்த்தா அவங்க 3ஆ பிரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அங்க வந்து தமிழே பேசினாலும் இஸ்லாமியர்கள் வந்து அவர்களை தனித்த ஒரு தேசிய இனமா தான் கருதுறாங்க. நீண்ட காலமா அப்படியே வாழ்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மூன்று தரப்புக்கும் சரியான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்க வேண்டும், அவங்க வாழ்ற அளவுக்காவது கொடுத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. கம்யூனிஸ்டுகள் வந்திருக்கிறாங்க, உழைக்கும் மக்களுக்கான அதிகாரத்தை கொடுப்பாங்க, எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் இப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு, அதுவும் வாக்களித்து அவர்களை வெல்ல வைத்தவர்களுக்கு பேரிடியா தான் இது இறங்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இது இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படும்னு முன்பே வரலாறு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொன்னாங்க. காரணம் என்னன்னா, மற்றவர்களை விட இப்ப நீங்க அண்மை காலத்து அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா ராஜபக்சே விட, விக்ரமசிங்கை விட, அல்லது அவங்களுடைய மூதாதையர்களை விட இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் அங்க இனவாதத்தை மிக மிக கொடூரமா பேசியிருக்கு அப்படிங்கிறது தான் வரலாறு. கடந்த காலங்களில் நடந்த இந்த கொலை, கொள்ளை, படுகொலைகள், இந்த இன அழிப்பு, இது எல்லாத்துலயுமே இவர்களுக்கும் பங்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. ஏன்னா ஜேவிபி 1950கள்ல இருந்து நடந்த எல்லா கலவரத்திலையும் நேரடியாவோ மறைமுகமாவோ பங்காற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இது வரலாற்றை படி வரலாற்றை படைன்னு சொன்ன தலைவர், வரலாறு எங்கள் வழிகாட்டின்னு சொன்ன நம் தலைவர், அவர் வழியில பாத்தீங்கன்னா அவர் சொன்னபடி வரலாற்றை சரியாக படித்திருந்தால் மக்கள் இந்த பிழையை செய்து இவர்களையும் வெல்ல வைத்திருக்க மாட்டார்கள். தமிழ் பிரதிநிதிகளை, தமிழர்களுக்கான கட்சி நடத்தும் பிரதிநிதிகளையே வெல்ல வச்சிருப்பாங்க. ஆனா நடந்திருக்கு. இதுதான் இந்த இன்னைக்கு இந்த சூழல்ல தான் வந்து இது நிக்குது. இதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். ஏன்னா இது வரைக்கும் இருந்தவர்களை தூக்கி வீசிட்டு இந்த கட்சி இது வரைக்கும் வராத அளவுக்கு இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்றது போல, இதுவரை வாழ்ந்தது போல இனிமேல் வாழ முடியாதுங்கிற ஒரு நிலை வரும்போது புரட்சி கட்டாயம் ஏற்படும் அப்படிம்பாரு. அது மாதிரி தான் அங்க ஒரு புரட்சி நடந்திருக்கு. அங்க ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை வந்து அங்கேயே வாழ முடியாம அவங்க நாடு தப்பிச்சு போற அளவுக்கு சூழல் மாறுச்சு. கிடைச்சிருந்தா அடிச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கோபமா காட்டமா இருந்தாங்க. அந்த சூழலை தான் ராஜபக்சே குடும்பம் தூக்கி எறியப்பட்டது. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே வந்தாரு. அவர் இந்தியாவுக்கான ஆட்சி நடத்தினாரு. ராஜபக்சே சீனாவுக்கான ஆட்சி நடத்தினாரு. இப்படி இவங்க மாறி மாறி செய்ய உண்மையிலேயே அந்த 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 தீவுக்கான ஆட்சியை யார் நடத்துனாங்க, அங்க இருக்கிற மக்களுக்கான ஆட்சியை யார் நடத்துவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் இந்த வாட்டி சரி ஒரு மாற்றத்துக்கு எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு ஆட்சியை கொடுப்போம்னு சிங்கள மக்களும் சரி, தமிழ் மக்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி சேர்ந்து வாக்களிச்சு இவங்களை வெல்ல வச்சிருக்கிறாங்க. வெல்ல வச்ச மக்களுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க இந்த ஜேவிபி. இப்ப இந்த வரலாற்றுல பாத்தீங்கன்னா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமா அங்க வந்து உரிமை மறுக்கப்பட்ட ஒரு இனமா தான் இருக்கு. விடுதலை கொடுக்கப்பட்ட காலத்துல இருந்தே அவங்களுக்கு இந்த இனத்தை இரண்டாம் நிலையில வச்சு நடத்துற அந்த நிலை வந்து தொடங்கிருச்சு. அதை எதிர்த்து 30 ஆண்டுகள் அறப்போராட்டம் நடத்தினாங்க தந்தை செல்வா அவர்களுடைய தலைமையில. அதுக்கு பிறகு 30 ஆண்டுகள் மரப்போராட்டம், அதாவது ஆயுதம் ஏந்திய போராட்டமும் நடத்தினாங்க. ஆனா இது எல்லாம் நடந்து முடிஞ்சு இயக்கத்தோட கணக்கின்படியே பாத்தீங்கன்னா 2009 இனப்படுகொலை நடக்கிற காலம் வரைக்கும் 25,000 பேர் மாவீரர்கள் ஆயிருக்கிறாங்கன்றது. அந்த காலகட்டத்தையும் சேர்த்து மொத்தமா 50,000 பேராவது குறைஞ்சது மாவீரர்கள் ஆயிருக்க கூடும் அப்படிங்கிறது தான் கடைசி செய்தி, இந்த மாவீரர்கள் எல்லாருக்கும் அவங்க வந்து எதுக்காக போராடினாங்க? உண்மையிலேயே தமிழர்களுக்கு விடுதலை கிடைக்கணும், அங்க வந்து உரிமைகள் மீட்கப்படணும், தமிழர்களுக்கு ஒன்னா இருந்து அவங்களோட வாழ்ந்து உரிமைகள் கிடைக்காது, அதனால தனி நாடு வேணுங்கிறதுக்காக தான் போராட்டம் நடத்தினாங்க. கடைசியில் அவங்க அமைச்ச தனி நாடு கூட அங்கீகாரம் கிடைக்காம கடைசியில் ஒரு கையறு நிலையில தான் வந்து நான் அங்க இருக்கிற தமிழினம் நிற்கிது. உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து வாழ்றாங்க. இதை தாண்டி இஸ்லாமியர்களுக்கும் கிட்டத்தட்ட அதே நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சி அவங்களுக்கும் நிறைய அழுத்தங்கள், உரிமை பறிப்புகள் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த முறையும் அதே தான் நடந்திருக்குங்கிறதுல நமக்கு பெரிய வியப்பில்லை. குறைந்த அளவு உரிமையான மாவீரர்களை போற்ற அந்த மாவீரர் நாள் அன்னைக்கு அவர்களை போற்றி நினைவு கூறுவதற்கான உரிமையாவது இதுவரைக்கும் வழங்கப்படாத அந்த உரிமை, இந்த 15 ஆண்டு கால அமைதி வாழ்வுல இருந்தும் மக்களுக்கு அந்த உரிமை கூட கிடைக்கல. அந்த உரிமையாவது இந்த முறையாவது, அதுவும் இந்த JVP அரசு வந்த பிறகாவது கிடைக்குமான்ற ஏக்கத்துல தான் மக்கள் காத்திருக்கிறாங்க. அது ஏதோ இனிமேல் நீங்க சரியா அதை கொண்டாடிக்கலாம், நாங்க உங்களை வந்து அச்சுறுத்த மாட்டோம் இல்லை தடுக்க மாட்டோம்னு சொல்லி அனுரகுமார தசநாயக்கா ஒரு அங்க குடியரசுத் தலைவராக இருக்கிறார் இல்லையா, ஜனாதிபதி, அவருடைய பேர்ல ஒரு அறிக்கை வந்தது போல ஒரு பொய்யான அறிக்கை தான் பரவ விடப்பட்டதை தவிர அது உண்மை இல்லை. இது வரைக்கும் அரசு அந்த செய்தியில மாவீரர்னால மக்களை வந்து நினைவு கூற விடுறதுக்கான செய்தியில ஒரு தெளிவான பார்வையை இது வரைக்கும் சொல்லலை. அனுமதிக்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா அங்க அனுமதிக்கிறாங்களோ இல்லையோ, புலம்பெயர்ந்த நாடுகள் எல்லா இடத்துலையும் இது வந்து கட்டாயம் நினைவு கூறப்படுது. தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு 2010ல இருந்து 2009ல ஈழ இனப்படுகொலை நிகழுது. அதுக்கு பிறகு 2010ல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இங்க மாவீரர் நாள் நினைவு கூறப்பட்டிருக்கு. பல்வேறு தரப்புகள் செஞ்சாலும் உலகம் தழுவிய அளவுல நாம் தமிழர் கட்சி நடத்துற மாவீரர் நாள் தான் மக்கள் வந்து எதிர்பார்த்து என்ன நடக்குது, என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, எப்படி நடக்குதுங்கிறதெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிப்பாங்க. அது தொடர்ச்சியா நடந்திருக்கு. அதுவும் குறிப்பா அப்பவே நிறைய பேர் பேசினது, இயக்கமா இருக்கிற வரைக்கும் இவங்க இதெல்லாம் செய்யலாம், இவங்க தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்ச பிறகு இவங்க இந்த மாதிரி செயல்பட முடியாது, இதெல்லாம் இவங்களால இந்த மாதிரி நினைவு கூற முடியாதுன்னாங்க. ஆனா அதையெல்லாம் உடைச்சுதான் தேர்தலில் போட்டியிட்ட காலம் தொட்டு இன்று வரை மிக பிரம்மாண்டமா, இன்னும் அதிக அதிக அளவுல பிரம்மாண்டமா மாவீரர் நாள் நினைவு கூறப்படுது. 2016ல பாத்தீங்கன்னா தேர்தலில் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. அந்த ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு 1.1 விழுக்காடு வாக்கு வாங்கியிருந்தாங்க, 4.5 லட்சம் வாக்கு முதல் படியாக தான். அதுக்கு பிறகு வந்த நவம்பர் மாதம் மதுராந்தகத்துல தான் மாவீரர் நாள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு 2017ல கிருஷ்ணகிரியில நடந்துச்சு, 2018ல தஞ்சாவூர்ல நடந்துச்சு, 2019ல மதுரையில நடந்துச்சு, 2020 கரோனா காலகட்டம் அப்பையும் சென்னையில் நடத்தப்பட்டது. ஒரு அரங்குல, உள்ளரங்குல சின்னதாக நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா அப்போ வந்து அனுமதி கிடையாது பெரிய கூட்டங்கள் நடத்துறதுக்கு, அதனால சின்ன அளவில். 2021லயும் அதே நிலை தான் தொடர்ந்தது. அதனால அதுவும் உள்ளரங்கு தான். ஆனா அந்த கூட்டம் வந்து திருப்பூர்ல நடந்தது, அது கொஞ்சம் பெரிய ஒரு உள்ளரங்குல நடந்துச்சு.
அடுத்து 2022லேருந்து நடந்துச்சு. அப்புறம் 2023 திருச்சியில் நடந்துச்சு. 2024 சிதம்பரத்தில் நடக்கிறதா திட்டமிடப்பட்டது. ஆனால் அங்கே ஒரு 4 நாட்கள் தொடர்ச்சியாக மழை பெய்யுது. ஒரு அடிக்கு மேலே தண்ணி தேங்கி நிற்கிறதுனால, அதாவது நிகழ்ச்சி நடத்தப்படக்கூடிய இடத்துலயே வந்து ஒரு அடிக்கு மேலே தண்ணி நிற்கிறதுனால அதை எடுத்து அவ்வளவு பெரிய பரப்பில் அவ்வளவு தண்ணியை எடுத்துட்டு அதை சமன்படுத்தி செய்யறதுங்கிறது சாத்தியம் இல்லை. வேற ஏதாவது இடம் இருக்கான்னு சிதம்பரத்தை சுற்றி தேடும் போது அங்கே சரியான இடங்கள் கிடைக்கல. அதனால வேற வழி இல்லாமல் சென்னையிலேருந்து திருச்சி போகிற சாலையில் மதுராந்தகத்தில் செங்கல்பட்டை தாண்டி ஒரு 10-12 கல் தொலைவில் வரும் அந்த இடத்துல கூட்டம் நடத்தப்படுது. இது மதுராந்தகத்துக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏற்கனவே நீங்கள் நான் பேசுறதை கேட்டிருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுவரைக்கும் இன எழுச்சி நாளாக இருக்கட்டும் அல்லது மாவீரர் நாளாக இருக்கட்டும், இது ரெண்டுமே ஒரே இடத்துல மீண்டும் ஒரு முறை நடத்தப்பட்டது கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு இடங்கள்ல தான் நடந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த வாட்டி திட்டமிடப்பட்டது சிதம்பரமாக இருந்தாலும் மாறி மதுராந்தகத்துக்கு வந்திருக்கு. 2016லயும் மதுராந்தகம் தான், 2024லயும் மதுராந்தகம் தான். அதனால மதுராந்தகத்துக்கு தான் முதல் முதல்ல இந்த ஒரு சிறப்பு கிடைக்குது. அதாவது இப்படி ஒரு பெருநிகழ்வை இரண்டாவது முறையாக நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு மதுராந்தகத்துக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு சிறப்பு தான் மதுராந்தகத்துக்கு. அதுலயும் குறிப்பா இன்னொரு ஒரு ஒற்றுமையும் இருக்கு. 2016 தான் முதல் முதல்ல தேர்தலில் போட்டியிடுது நாம் தமிழர் கட்சி. அப்போ 1.1 விழுக்காடு வாக்கு தான், 4.5 லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தோம். அது முதல் தேர்தல். அப்பையும் மதுராந்தகத்தில் நடந்துச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி அதுக்கு பிறகு 3 தேர்தல் தாண்டி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின பிறகு நடத்துற முதல் மாவீரர் நாள் கூட்டமும் இதே மதுராந்தகத்தில் நடக்குது அப்படிங்கிற ஒரு சிறப்பு மதுராந்தகத்துக்கு இருக்கு. இப்ப இந்த கூட்டங்கள்லாம் எப்படி நடக்குதுன்னு நான் சொல்லும் போதே அந்த காட்சிகளை காமிச்சிருப்பேன், நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல என்னன்னா, இந்த கூட்டங்கள் இன்னும் பெருசு பெருசா எப்படி நீங்களே பாத்தீங்கன்னா படிநிலை வளர்ச்சி மாதிரி 16ல எப்படி இருக்கு, 17ல எப்படி இருக்கு, 18, 19, 20ன்னு அப்படியே அது வளர்ந்து 22, 23 எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. இவ்வளவு பெரிய மாநாடுகள் நடத்துறதுக்கு நம்ம எல்லாம் எல்லாரும் இந்த நாம் தமிழர் கட்சி நடத்துறவங்களோ, அதுல இருக்கிற பொறுப்பாளர்களோ, அதுல பங்கு வகிக்கிறவங்களோ யாரும் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் அல்ல. எல்லாரும் சாமானியர்கள் வீட்டு பிள்ளைகள் தான், சாமானியர்கள் தான், பெரும்பாலும் உழைக்கும் மக்கள் தான் சேர்ந்து கட்சியை நடத்துறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல நம்ம அங்க வந்து ஏதோ ஒரு பங்களிப்பு செலுத்தணும். வந்து உடல் உழைப்பால பங்களிப்பு செலுத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்களோட பங்களிப்பு இங்க வந்து சேரணுங்கிற வகையில பல பேர் பணியாற்றலாம். அது போலதான் பொருளாதாரமும் ஒரு பெரிய தேவையா தான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு மக்கள் கூடும்போது மக்கள் கூடுறதுக்காக அதை ஒழுங்குபடுத்தி சரியா நடத்தணும். அந்த இடத்துல எந்த சிக்கலும் இருந்துடக்கூடாது. மாவீரர் நாள் வேற, அதுவும் மிகச்சிறப்பாக நடத்திடணும், அந்த ஒழுங்கு இருக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம சரியா செய்யணும்னா பெரிய அளவுக்கு பொருளாதாரம் தேவைப்படுது. அதுபோலதான் இந்த முறையும் ஒரு பெரிய பொருளாதார தேவை இருக்கு. அதுவும் ஏற்கனவே ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கொஞ்சம் வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு இயற்கை இடையூறு வந்து இடத்த மாற்றும் போது இன்னும் கொஞ்சம் செலவுகள் கூடிருது இந்த இடத்துல. அதனாலதான் வந்து ஏற்கனவே 20 லட்சம் அப்படின்னு போட்டிருந்ததை வந்து இப்போ 30 லட்சம் தேவை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு இந்த சூழல். இது எல்லாத்தையும் தான் வந்து நாம் தமிழர் கட்சி திரள் நிதி திரட்சி வழியா மக்கள்கிட்ட இருந்து வாங்கி மக்களுக்கான பணிகளை செய்யறதுக்கு தான் இந்த திரள் நிதி திரட்சி. அதுல பாத்தீங்கன்னா donate.naamtamilar.org, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன், பார்த்துக்கோங்க. அதுல போயிட்டு நீங்க உங்களோட பொருளாதார பங்களிப்பை செலுத்தலாம். இதுல இந்தியாவில் வாழ்பவர்கள் தான் பொருளாதார பங்களிப்பு செலுத்த முடியும், வெளிநாடுகளில் வாழ்பவர்களால் செய்ய முடியாது. அதனால இந்தியாவில் இருக்கிறவங்க கொடுத்து தான் இந்த தொகையெல்லாம் பெறப்படுதுங்கிறது இங்க நிறைய இந்த ஊப்பிக்கள் தற்குறிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. மீண்டும் மீண்டும் வெளிநாட்டுல இருந்து கோடி கோடியா காசு வருது, கோடி கோடியா காசு வருதுன்னு மிக மிக வெளிப்படைத்தன்மையோட எவ்வளவு தொகை வேணும், அதுல எவ்வளவு யார் கொடுத்துருக்குறாங்க எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அளவுல தான் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இந்த திரள்நிதி திரட்சியை செய்யறாங்க. அதுல அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே உலக தமிழர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. அருள் கூர்ந்து எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் அருள் கூர்ந்து இதுக்கு துணை நில்லுங்க, உங்களுடைய பங்களிப்பை ஏதோ ஒரு வகையில கொண்டு வந்து சேருங்க. நேரா வந்து உங்களால செய்ய முடியறவங்க செய்யலாம், இல்லை என்னால முடியல ஏதோ ஒரு அளவுக்கு பங்களிப்பு என்னால பொருளாதார ரீதியா செய்ய முடியும் அப்படின்னா அதை செய்யுங்க அப்படிங்கிறது தான் வேண்டுகோளா விடுத்திருக்கிறாங்க. தம்பி தங்கைகளுக்கு கட்டாயம் இதை வந்து ஒரு பரப்புரை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் எல்லாரும் அவங்களால இயன்ற அளவுக்கு அவங்களோட பொருளாதாரத்தையும் போட்டு இதை ஒரு பரப்புரையாகவும் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து இந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான வேலையை செய்கிறோம். அதுல நாங்களே அண்ணன் கட்டளை இட்டுட்டார் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா, கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த ஊப்பிக்கள் சிலர் வந்து ஒரு 2 நாளாக இந்த பக்கத்திலே இந்த திரள்நிதி திரட்சி donate.naamtamilar பக்கத்திலே தங்கியிருக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது, ஒவ்வொருத்தரும் காசு கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறாங்க எல்லாத்தையும் குறிப்பெடுத்து காட்சிப்படுத்தி எடுத்து கீச்சகத்தில் எல்லா இடத்துலையும் போடுறாங்க. அது நமக்கு எதிராக செய்யறதா நினச்சிட்டு அவங்க செஞ்சது நமக்கு சாதகமாக தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய பேர் இது வரைக்கும் தெரியாதவங்க இந்த பக்கத்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்த பிறகு பரவாயில்ல, இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட ஒரு கட்சி இயங்குது. நம்ம ஏற்கனவே இது வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி தான் தொடங்கப்பட்ட காலத்துல இந்த மாதிரி செஞ்சதா கேள்விப்பட்டிருக்கோம். இங்கேயே நம்ம ஊர்லயே எப்படி ஒரு கட்சி இயங்குதுன்றதை பார்த்துட்டு பங்களிப்பை இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் இந்த donate.naamtamilar பக்கத்தை பார்க்காதவர்கள் பல பேரை இங்கு கொண்டு வந்து பார்க்க வைத்து அவர்களுடைய பங்களிப்பையும் கொண்டு வந்து நமக்கு சேர்த்ததுல இந்த தற்கொலை ஊப்பிகளுக்கும் அந்த பெருமை சேரும். அதற்கு அவர்களையும் வாழ்த்திக்கோ நம்ம. அதனால தொடர்ச்சியா நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த முறை மிகச்சிறப்பாக மாவீரர் நாள் நினைவு கூறப்படுது. மதுராந்தகத்துல இரண்டாவது முறையாக மதுராந்தகத்துக்கு கிடைத்த சிறப்பு இது. எல்லாரும் தமிழர்கள் அனைவரும் அந்த ஒரு நாள் தமிழர்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படிங்கிறதுக்காக போராடினவங்களை எண்ணி ஒரு நாள் அந்த இடத்துல நம்ம கூடுவோம், அவர்களை நினைவு கூறுவோம். அதற்கு வர முடிந்தவர்கள் முடியாதவர்கள் எல்லாராலையும் எந்த அளவுக்கு உங்களால் பங்களிப்பு செலுத்த முடியுமோ இனமாக பொருளாதாரமாக நீங்கள் இந்த இடத்தில் செலுத்தலாம். அதையும் கட்டாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.